Kerala special recipe சம்மந்தி எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? இதை வந்து நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செஞ்சுருக்கேன். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். சாதத்தோடு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு. காலையில் செஞ்சு கொடுத்தது மத்தியானம் வரைக்கும் நல்லா இருந்தது, கெடாமையும் இருந்தது. இப்போ இதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே ஒரு 5 காஷ்மீர் ரெட் சில்லி எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி சேர்த்து இதோட வதக்கிக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி, ஒரு 2 இஞ்சி துண்டு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வதக்கி வச்ச ரெட் சில்லி, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போது துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து வறுத்தோம்ல காஞ்ச மிளகா போட்டு, இதுலேயே வந்து ஒரு சின்ன உருண்டை செஞ்சுட்டு வடித்து ஆற வச்சு சாதம் எடுத்து இதோட கலரிடுறேன். கலரிட்டு டிஃபன் பாக்ஸ்க்கு நான் போட்டுடுறேன். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. மத்தியானம் வரைக்கும் நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான், சூப்பராக கலரியாச்சு. இப்போவே நம்ம சாப்பிட்லாம், மதியானத்துக்கு கூட நம்ம சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்டாலுமே நல்லா இருந்துச்சு. அவ்வளவுதான், சூப்பரான சம்மந்தி lunch box recipe ready. இப்போது டிஃபன் பாக்ஸில் போட்டுடலாம். அவ்வளவுதான், போட்டாச்சு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.